பொம்மலாட்டம் ஆடுகிற விந்தை இது விந்தை என்று ஆகிவிட்ட காலத்திலே உன்னை வாழ்த்துவது கடமையோடு உன்னை பற்றி சில விவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவா கேட்கவா கேட்கவா கேட்கவா?
ம் ம் ஆத்தாடி, வார்த்தை ஒண்ணுதான். கேட்கவா கேட்காவா கேட்கவா, முடிஞ்சு போச்சு.
ம் ம்
வார்த்தைகளை பிரிச்சு பார்த்தாலே நான் தமிழ் எந்த மொழிகளிலும் இல்லாத ஒரு தனி சிறப்பு நம் தாய்மொழியாகிய தமிழுக்கு மட்டும்தான் உண்டு.
சிறப்பு.
தமிழ் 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 தமிழ்னாலே அந்த தமிழ் உள்ள வார்த்தைகள் எல்லாம் படிச்சு பார்த்தோம்னா அமிழ்தாக வெளிவருமா.
ஆமா. ம்
அதனாலதான் செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, என் தந்தையர் நாடு என்னும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே அப்படின்னாங்க.
என்னை
தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவரா.
ம்
இந்த உலகத்துல ஆமா நல்லவர் யாரு கெட்டவர் யாரு அப்படின்றத எப்ப தெரிஞ்சுக்கலாம் தெரியுமா?
கணியன் பூங்குன்றனார் அவரவருடைய குணநலன்களை பார்த்து குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல் என்பார் வள்ளுவர்.
அதே சமயத்துல ஒரு ஆமா அதே சமயத்துல அந்த மனிதன் இறந்து கிடக்கும் பொழுது தெரிஞ்சிருமா.
ஆமா ஆமா,
அதனாலதான் பட்டினத்தார் சொல்றாரு, ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற ஓட்டமும் ஒரு நாள் ஓயும் போது கூடுகிற கூட்டம் சொல்லும் நீ யாரு என்பது.
முடிவு பண்ணிரும். என்ன சொல்ல?
ஆஹ் அப்ப என்ன அப்படின்னா இறந்து கிடக்கக்கூடிய அந்த வீட்டுல இறந்தவரை பார்த்து அங்க உள்ள ஜனங்கள் பேசுறாங்க, நல்ல மனுஷப்பா, இன்னொரு பத்து வருஷத்துக்கு இருந்திருந்தா அந்த ஊரு நல்லா இருந்திருக்கும், மக்களும் நல்லா இருந்திருப்பாங்க.
ஆ அடடா, ஆமா,
அதை விடுத்து இன்னும் என்ன பேசுவாங்க அப்படின்னா, இவரெல்லாம் இப்ப இறந்ததுக்கு இன்னும் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே போய் சேர்ந்திருக்கணும்.
என்ன போயிருக்கணும்.
ரெண்டுமே ஒண்ணுதான்.
ம் இருந்தாலும் ம் இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று அவளை தத்துவங்கள் இந்த நாட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரையும் சான்று சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஆனா பேசக்கூடிய வார்த்தை ஏன்னா உம் ஊர் சொல்ல வேண்டும்.
நீ சொல்லு.
பிறந்த ஊருக்கு புகழை தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு அப்படின்றது போல நாடு நமக்கு என்ன செஞ்சுன்னு கேட்கக்கூடாது, இந்த நாட்டுக்கு நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்றதான் முதல்ல கேட்கணும். நாடுன்றதை பிறகு, முதல்ல ஊருன்றது முதல்ல. இது இது போல எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் சரி, ஏன்னா ஆண்டவன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நீ ஆடுறியா ஆடு, இன்னும் ஆடு, ஆடிக்கிட்டே இரு, உன்னுடைய ஆட்டம் எப்பொழுது ஓயும், உன்னுடைய ஆட்டம் ஓயும் பொழுது நான் என்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கிறேன்னு இறைவன் ஆட ஆரம்பிச்சிருவேன். அதனால இறைவன் போட்ட கணக்கை எவராலும் தடுக்க முடியாது. ஆக இந்த இடத்துல என்னை பார்த்து சில விவரங்களை கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதுவும் இளமை குன்றாது வாழணும்னு ஆசைப்படுறீங்க. இளமையிலே முதுமையை கேட்டா, ஏன்னா பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தானே விநாயகர் அகவல் பாடி அந்த ஔவை பிராட்டி கேட்டாலாம் விநாயகர் பெருமான்ட்டு.
கீதக்கலப செந்தாமரைப்பும் பாதச்சலமும் பன்மணி பன்னிசை பாட என்று அகவல் பாடியது அவள்தான்.
ம் அவதான். அப்ப அவ கேட்டது போலவே இளமை என்பது எல்லாருக்கும் ஆபத்தானதுதான்.
அதனால்தான்
ஆனா அந்த இளமை என்பதுல சில விஷயங்கள் ஒவ்வொன்று இருக்கு, அது தாங்களுக்கு நல்லா தெரியும்.
ஒரு தாவ ஒரு தாவரத்துக்கே குமரி என்ற பேர் இருக்கு.
ம் பெயர்
குமரி என்ற பெயர் ஒரு தாவரத்துக்கு எப்பொழுதும் இளமையாவே இருக்கும். இந்த சோற்று கற்றாழை என்று சொல்லக்கூடிய அதற்கு குமரின்னு பேர். வாடாது தெரியுமா?
அதுவும் பூத்துரு பூக்குற பருவத்தை நான் பார்த்திருக்கேன்.
அத குமரின்னு பேரு.
ம்
எதுக்குன்னா வாடாமலே இருப்பதற்கா. வாடா பயிர் வருத்தமிழாச்சுமே வையகத்து புதுமைன்னு இருக்கா.
ம்
இப்படி கதைகள் எல்லாம் உண்டு. நீ சொன்ன மாதிரி நல்ல கதைகள்லாம் நிறைய சொல்லியிருக்க. என்னை நன்றாக இறைவன் படைத்தனேன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
முழங்கு
உன் தமிழோடு விளையாடவே யாம் வந்தோம் என்று எம்பெருமான் இறையனார் கையெழுத்திட்டாரே. அங்கம் புழுதிபடி ஐவார் நெய்பூசி பங்கம் படபடன கால் பரப்பி சங்கதனை கீர்கீரனாருக்கும் நக்கீரனா என் பாட்டில் குற்றம் காணத்தக்கவன் என்று நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் என்று சொன்ன உடனே சொன்னாரு.
குற்றம் குற்றமே.
சங்கருப்பது எங்க குலம், சங்கரனார் கேது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், அரணே உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை.
ஏது குலம்.
சாப்பாடு கூட தர்மமா சாப்பிடணுமா? போனகம் என்பது தான் உழந்து உண்ணல்.
கண்டிப்பா. ஒரு சின்ன விஷயம்,
தோழனோடு ஏழமை பேசாதேன்னு இந்த கிழவி நம்ம கற்பிக்கிறார். எவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
நீங்க ஒரு சின்ன விஷயம் சொன்னது எனக்கு ஒன்று ஞாபகம் வருது.
என்ன ம் இருக்கு இருக்கு, இருக்கு, உண்டு.
நம்ம நாட்டுல ஓடாத தேரும் இருக்குல்ல, ஈனாத வாழையும் இருக்குல்ல, பருவமடையாத கன்னியும் இருக்கல்ல, எல்லாமே நம்ம நாட்டுல உண்டு தானே. இதெல்லாம் நம்ம நாட்டுக்குள்ள, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள தான் உண்டு.
தீராத வழக்கு, காயாத மகிழ மரம், அளக்காத அது போல ஊறாத கிணறு, உறங்காத புளிய மரம், இது வந்து நம்ம நாட்டில்.
ம் மகிழம்பரம். ஏ அதுதான் அதுதான். ஏன்னா நீங்க சொன்னது எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு.
ம்
ஏன்னா அந்த விஷயங்கள் அருமையான விஷயங்கள், இதெல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
அது ஏன்னா திருமங்கை ஆழ்வார் திருவரங்கம் என்ற ஸ்ரீரங்கத்துல கோயில் மதில் சுவர் கட்டுறாரு.
ம்
அது ஏழாவது மதில் சுவர். ஏழாவது மதில் சுவர் கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து யார்கிட்டயா நன்கொடையா வாங்கி வாங்கி அந்த கோயில் சுவர் கட்டிக்கிட்டே இருக்கார். முக்காவாசி கட்டிக்கிட்டு இருக்கும் போது காசு இல்லை. கோயில் கட்டுறதுக்கு சோறு கட்டாம விட்டுட்டா நல்லா இருக்குமா என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. யாரோ ஒருத்தர் வந்து சொல்றாங்க, நாகப்பட்டினத்துல ஒரு புத்தர் சிலை, அந்த புத்தர் சிலைக்கு தங்க முலாம் பூசி இருக்கு, அந்த தங்கத்தை போய் கொண்டு வந்தா கொஞ்சம் காசு கிடைக்கும்னு முடிவு பண்றார். இவர் இங்கேருந்து நடந்தே போய் நாகப்பட்டினத்துல போய் அந்த புத்தர் சிலையை பார்த்து ஒரு அறம் பாடுகிறார். ஈயத்தால் ஆகாதோ, இரும்பால் ஆகாதோ, மரத்தால் ஆகாதோ, உன்னை பண்ணுகைக்கு மாய பொன் வேண்டுமோன்னாரு. அவ்வளவுதான், அது உருகி கையில வந்துருச்சு. சரி, தங்கத்தை கொண்டுகிட்டு வரணும். அன்னைக்கு காலங்கள் செப்பன் இல்லாத காலம், காட்டு வழியா வந்தா ஏதாவது திருடர்கள் பிடுங்கிடுவாங்களேன்னு ஒரு பயம் இருந்துச்சு. மடியில கிணறு இருந்தா வழியில பயம் இருக்கும்ல.
வழியில பயம் இல்லை.
வந்துகிட்டே இருந்தாரு. பொழுது மறைகிற நேரம், எங்கேயாவது இரவு தங்கி போகணும். அதுலயும் தங்கத்தை வச்சுக்கிட்டு எங்கிட்டு தங்குறது? பார்த்தாரு, சுத்தமுத்தும் பார்த்தாரு, ஒரு புளிய மரம் இருக்கு. புளிய மரத்தடியில போய் படுக்கணும்னு யோசிக்கிறாரு. தங்கத்தை எங்கே வைக்கிறது? பக்கத்துல ஒரு நாற்றங்கால் உழுது தொழி அடிச்சிருக்கு நாத்து பாவுறதுக்கு. அதுக்குள்ள கொண்ட தொழிக்குள்ள வச்சுட்டு தங்கத்தை ஒரு மேடா மண்ணை குமிச்சு வச்சு ஒரு அடையாளம் வச்சுட்டு வந்துட்டார். வந்து புளிய மரத்துல படுக்கிறாரு. படுக்கும்போது சொல்லுவாரு, நானே கொஞ்சம் அசந்து தூங்கிட்டாலும் புளிய மரமே என்னை மறக்காம எழுப்பி விட்டுருன்னு சொல்லிட்டு படுக்கிறார்.
மரம் பேசுமா?
இயற்கை எப்படி பேசுமே? நம்ம நாட்டுல ஜெகதீஸ்வரன் ஒரு ஆய்வாளர், விஞ்ஞானி, மரம் செடி கொடிகள் பேசும்னு எழுதி வச்சிருக்கிறார்.
சரி. ம் மரம் செடி கொடி மூச்சே விடும் பொழுது பேசாதா?
ஆ அப்படி வா, சரி, படிச்ச பிள்ளைங்கிறது சரியா பதில் சொன்ன.
அடுத்த பதில் அதுதான்.
இன்னைக்கு வேளாண்மை விவசாயிகள் காலையில நாலு மணி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு தோல்ல மண்வெட்டி வச்சுக்கிட்டு வயலுக்கு ஏன் போகணும்? அங்க போய் ஒரு புல்லு இருந்தாலும் வயல்ல இறங்கி அதை எடுத்து போட்டு அந்த பயிர் அப்படி தொட்டு பார்க்கும்போது அது தலைவணங்கி அதை மகிழ்வோடு இருக்குமா? இதை ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி ஒரு பூச்செடியை வைக்கிறோம்னா தினமும் ஒரு பொம்பளை பிள்ளை அதுக்கு தண்ணி ஊற்றி அதை பார்த்து பார்த்து வளர்த்துக்கிட்டே இருக்கா.
கண்டிப்பா.
அதுவும் அதோட பேசுகிற தன்மையாகவே அது மலர்ந்து அது பூ பெய்திடலாம். அப்போ பூவும் பெண்ணும் ஒன்றுன்னு சொன்னாங்கல்ல, இந்த உதாரணங்கள்.
எங்க மக கண்டிப்பா மகாபாரதத்துல எறும்பு எறும்பும் பேசுனது கேட்டதுனாலதான் தலை சிரசு வெடிக்கின்ற சாபத்தை பெற்றான் ஒருத்தன்.
கே கே மன்னன், அது கே கே மன்னனு கே கே மன்னனுடைய மனைவி ஒரு பாறையில் உட்கார்ந்துருக்கிறாங்க.
கண்டிப்பா.
எறும்பு ரெண்டும் பேசிக்கிட்டே போது இவர் சிரிச்சிடுறாரு.
சிரிச்ச உடனே பக்கத்தில் அந்த பொண்டாட்டி, என்னங்க சிரிக்கிறீங்களே? ஒன்றும் இல்லை, சும்மா தான் சிரிச்சேன். சும்மா சிரிச்சா விடுவாங்களா?
எப்படிங்க?
நீ தனியாக இருந்து சிரிச்சா பைத்தியம் விடுவா, என்னைய வச்சுக்கிட்டு சிரிச்சிருக்கியா, எதுக்கு சிரிச்சேன்னு கேட்க, அட விடு, ஏதோ சிரிச்சு விட்டேன் விடுன்னா விடுவலான்றான்.
ம். ஓ சரி.
எப்படி விடுவா?
எப்படி?
எவ்வளோ நினச்சிக்கிட்டு சிரிச்சேன்ட்டா.
கண்டிப்பா பொண்டாட்டி கேட்க தானே செய்வா.
கேப்பா இல்லை, யாரையோ நீ
ஒன்னும் உண்மையை சொல்லணும், இல்லைன்னா எவ்வளையாவது நினைச்சு சிரிச்சிருப்பேன்னு கேட்க தான் செய்வா.
கேட்டு விட்டாங்க.
ம்.
அவர் பார்த்தாரு, ஒன்றும் இல்லைம்மா, அந்த எறும்பு ரெண்டும் பேசிக்கிட்டே போச்சு, அதை காதில் கேட்டேன், அதனால சிரிச்சேன்னு சொல்ல.
ஓ பார்த்துக்கங்க,
அப்படி என்ன பேசுன்னு கேட்டா. அதுக்கு அவர் சொன்னார், இது தேவ ரகசியம், அதை சொல்லக்கூடாது, சொன்னால் எனக்கு தலை வெடிச்சு போயிடும், அதனால என் உயிருக்கு ஆபத்து சொல்ல மாட்டேன்னாரு. ஒரு நல்ல மனைவி என்ன சொல்லணும், அப்படி அங்கே உயிர் போயிடக்கூடாது, நீங்கள் இல்லைன்னா எனக்கு எதுக்கு வாழ்க்கை, அதனால நீங்கள் சொல்ல வேண்டாம் விட்டுருங்கன்னு தானே சொல்லணும். பரவாயில்ல சொல்லுங்கன்னா சொன்னேன், தலை வெடிச்சு செத்தேன்.
வெடிச்சு செத்து போயிட்டேன்.
அப்போ புடிய அப்படிப்பட்ட புண்ணியவதிக்கு பிறந்தவ தான் கைகேயி.
ம்.
சரி, அதை விட சொன்ன கதை அங்கே நிற்கிது.
சரி.
இப்போ வந்தாரு, தொழிக்குள்ள வச்சுட்டு புளிய மரத்தில் படுத்திருந்தாரு. பொழுது விடிந்தது. அந்த விடிய காலம் அந்த புளிய மர இலையெல்லாம் உதிர்ந்து அவர் மேலே விழுந்தது. அதுல எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு பார்த்தா வேடிக்கை என்னன்னா, அவர் தங்கம் வச்சிருந்தால நாற்றங்காய், அதுக்குள்ள அந்த வயலுக்கு உரிமையாளர் வந்து உழுகிறாரு.
ம்.
ஏறு கட்டி உழுகிறாரு, தங்கம் அதுக்குள்ள இருக்கு, எடுக்கணும். அவர் வயலுக்குள்ள போய் எடுத்தா ஏன் வீட்டு வயல்ல இருந்து எடுத்துட்டானா அவன் பிரச்சனை பண்ணிடுவான்.
கண்டிப்பா.
என்னடா பண்றேன்னு யோசிச்சாரு. எப்படி பொய்யா வழக்கு தொடுக்கிறாரு பாருங்க. அப்பவே பொய்யா வழக்கு தொடுத்தா இன்னைக்கு எத்தனை வழக்கு நீதிமன்றத்தை தேங்கி கிடக்கு, பொய் வழக்கு. இப்ப பாருங்க, இவர் போய் அங்க தடுக்கிறார். யோ உழுகிறத நிப்பாட்டு, ஏய்யா ஏன் வீட்டு வயல நீ எப்படி உழுக போச்சுன்னாரு. அவருக்கு இடி விழுந்த மாதிரி ஆகி போச்சு. எங்க தாத்தா, எங்க தாத்தாவுக்கு தாத்தா, எங்க முப்பாட்டேன், அப்படி வம்சாவளியா நாங்க தான் நிலத்தை வச்சு உழுதுகிட்டு இருக்கோம், நீ வந்து இன்னைக்கு ஓம்பிட்டுங்கிற. ஆமா ஏன் தான் உழுகாத. ஐயோ உய்ய முறைன்னு ஒரே சண்டை, ஊரே கூடிருச்சு. பஞ்சாயத்து பஞ்சாயத்தில் கூப்பிட்டு கேட்குறா, யார் பாணி நீ வந்து இன்னைக்கு வந்து ஓம்பிட்டு வயல்னு சொல்கிற, அவர் எங்களுக்கு தெரியும், அவர் இந்த ஊர்க்காரரு, அவங்க அப்பாவை தெரியும், அவங்க தாத்தாவை தெரியும், அவங்க தாத்தாவோட அப்பாவை தெரியும், நீ வந்து இன்னைக்கு ஓம்பிட்டு வயல்னு சொல்றியா, என்ன என்ன ஆதாரம்? ஆதாரம் இருக்குயா, என் தான் வயல் அப்படின்னாரு.
எப்படி?
சரி ஆதாரத்தை கொடு. உடனே அப்படி கொடுக்குறது, என் ஊர் ஸ்ரீரங்கம், நான் போய் எடுத்துக்கிட்டு வரேன், ஒரு நாள் அவகாசம் கொடுங்கன்னாரு.
ஓ
அதையும் நம்பி அந்த கூட்டத்தை ஒத்தி வச்சு போய் எடுத்துக்கிட்டு வாங்கன்னாங்க. இவர் எதுக்கு ஒத்தி வைக்க சொன்னார்? எப்படியாவது இவங்களை இங்கே விட்டுட்டு போய் வயலில் எடுத்து போடலாம்னு தானே சொன்னார்.
கண்டிப்பா.
அதுக்காகத்தான் சொன்னார். வந்தார், தொழிக்குள்ள வச்சிருந்த தங்கத்தை எடுத்தாரு. இதுக்கெல்லாம் பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் பஞ்சாயத்து பண்ணதில் மயக்கம் வந்துருச்சு. குடிக்க தண்ணி வேணும்னு பார்க்குறாரு. அங்கே ஒரு அஞ்சாறு பொம்பளை பிள்ளைய கிணத்துல தண்ணி இறக்கிதுங்க.
சரி.
அங்கே போய் மெதுவாக ஆத்தா கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்க, அதில் ஒரு பொண்ணு சொன்னா, இவருக்கா கொடுக்காதடி, நம்ம ஊர் வயலுக்கே இந்த ஆள் வழக்கு தொடுத்துவேன், கிணறு அந்த ஆள் சொன்னாலும் சொல்லுவேன், கொடுக்காதுன்ட்டா ஒருத்தி. கோவிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஒரு சாபத்தை கொடுத்தாரு. கிணறுல தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்களா, இன்னிலேருந்து ஊறாம போகட்டும், ஒருவேளை ஊர்னாலும் உப்பா போகட்டும்னு சாபத்தை கொடுத்து விட்டார். கொடுத்துவிட்டு போய் பக்கத்தில் ஒரு க ஒரு மகிழ மரம், மகிழ மரத்தடியில் படுக்கிறாரு. அந்த மயக்கத்தில் கொஞ்சம் தூக்கம், தூக்கத்தில் ஒரு கனவு, கனவுல கண்ணபரமாத்மா வர்றாரு. நெய் சோறு, அதில் தயிர் சோறு, பொங்கல் சோறு அதெல்லாம் கொடுத்து சாப்பிட ஊட்டி விடுறது போல ஒரு கனவு. கனவுக்கு முடிஞ்சு எந்திரிக்கிறாரு. அந்த களைப்பு இல்லை, மயக்கம் இல்லை, இப்போ பசி சாப்பிட்டதெல்லாம் சாப்பிட்டது மாதிரி ஆயிட்டார்.
எல்லாமே போச்சு.
இப்ப சொல்றாரு முருகா, அவர் சொல்றாரு கண்ணா, அது கோயில் திரு கண்ணபுரம் கண்ணன் கோயில்.
அது கண்ணா
அந்த கண்ணன் கோயிலுக்கு பின்புறத்துல இருந்த மகிழ மரம் தான். மகிழ மரமே ஓ நிழல்ல படுத்தேன், நான் பசியாறிட்டேன், கண்ணனே வந்து சோறு ஊட்டின மாதிரி இன்று முதல் காயாத மகிழ மரமாக இருக்க கடவுதுன்னு வரம் கொடுத்தாரு.
ம்
அதுதான் இன்றும் திருக்கண்ணங்குடியிலே உறங்காத புளிய மரம், ஊறாத கிணறு, தீராத வழக்கு, காயாத மகிழ மரம். அந்த ஊர்ல எங்கன தண்ணி தோண்டினாலும் நீர் நீர்த்தேக்க தொட்டி வச்சு போட்டாலும் உப்பா தான் போகுதான். ஏன்னா அவர் கொடுத்த சாபம்.
ரொம்ப க ம்
அதனாலே அந்த மடப்பள்ளி கிணறு மட்டும்தான் இனிக்குமா. அங்கே இருந்தால் இன்னைக்கு வரைக்கும் நீர் தனியாக போகுது. காவிரி வெள்ளம் கொஞ்சம் போயிடுச்சு.
எறும்பு எறும்பு பேசுனதை கேட்டதுனால ரகசியத்தை மனைவியிடம் சொன்னாரு. சிரசு சுக்குநூறா வெடிச்சு சாபத்தை பெற்றாரு, இறந்தாருன்ற விஷயம். மனைவி கேட்டதுனாலதான் தேவ ரகசியத்தை சொன்னானா ஒருத்தன். பாருங்க, ஆலயத்துல ஒரு பொருளை மறந்து வச்சுட்டு வந்துடுறா. சிவனுடைய ஆலயம் பொருளை மறந்து வச்சுட்டு வந்துட்டோமே, போய் திரும்ப எடுத்துட்டு வரலாமேன்னு போனவரு பாக்குறாரு. கதவு திறக்க போகும்போது உள்ளருக்கே ஏதோ பேச்சு சத்தம் ஒண்ணு கேக்குது. பேச்சு சத்தம் கேட்டா இறைவன், அதாவது பார்வதி தேவியும் சிவபெருமானும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்
பார்வதி தேவி சிவபெருமானும் பேசிக்கிட்டு இருக்காங்களே, கடவுள் பேசுதே அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாருங்க கதவுக்கு வெளியிலேயே படுத்துட்டாராம். படுத்துட்டு காலையில வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு மனைவிட்ட வந்து சொல்றாரு, அம்மா நான் அந்த மாதிரி ஒரு பொருளை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், நான் இரவு நேரத்துல போனேன், அங்க போய் கதவை திறக்க போகும்போது முனங்கள் சத்தம், அதாவது பேச்சு சத்தம் கேட்டுச்சு, திறந்தா பேச்சு நிறுத்தி அதான் நிறுத்திடுவாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு அந்த அந்த சாவி போடுற ஓட்டை இருக்கு பாத்தீங்களா, அது வழியா பார்க்கும் பொழுது சிவனும் பார்வதி தேவியும் பேசி உரையாடிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்க.
சாவி துவார ஆ
அப்படியா என்ன பேசுனாங்கன்னு மனைவி கேட்டா.
ம்
மனைவி கேட்டதுமே அவங்க பேசின அத்தனை ரகசியத்தையுமே மனைவிட்ட சொல்லிட்டேன்.
சொல்லியாச்சு.
பாருங்க, ஏற்கனவே இவர் சொல்றாரு, ஐயா சிவபெருமான்ட்ட, சிவபெருமானே நீங்களும் உங்கள் மனைவியும் பேசுறதை நான் கேட்டேன் அப்படின்றாங்க.
ம்
அப்படியா, நீ கேட்டதோடு வச்சுக்கோ, நீ மேற்கொண்டு யாரிடமாவது சொன்ன அப்படின்னா ஓ நீ உனக்கு நான் கண்டிப்பா சாபத்தை கொடுப்பேன் அப்படின்னாரு. இவர் அதை மறந்து கட்டிய மனைவி கேட்கிறாளே அப்படின்றதுக்காக அங்க நடந்த அத்தனை ரகசியங்களையும் சொல்லிடுறா. சொன்ன மாத்திரத்திலேயே சிவபெருமானுக்கு கோபம் வந்தது. நீ சுடுகாட்டில் இருக்கக்கூடிய முருங்கை மரத்தின் மீது வேதாளமாக போன்ற ஒரு சாபத்தை கொடுத்தாரு. அப்ப இது எதுல வருது அப்படின்னா விக்ரமாதித்தன் கதை. இந்த விக்ரமாதித்தன் கதையில வேதாளம் என்பது யாரு?
காடாறு மாசம்.
ஒரு அர்ச்சகராக இருந்தவர்.
ஆமா,
வேதாளமா போகின்ற சாபத்தை சிவபெருமான் கொடுக்கிறாரு. மனைவிக்கு ஒரு சாபம் இருந்தது, அந்த சாபம் எப்ப தீர்ந்தது அப்படின்ற ஒரு கதை இருக்கு.
காடாறு மாசம் நாடாறு மாசம் பட்டியும் விக்ரமாதித்தனும் இப்படியே மாறி மாறி வாழ்ந்தவர்கள்.
மாறி மாறி ம்
அது முத முதன்னு போசராசன் ஒரு மண்ணை வேட்டைக்கு போறான். போற பொழுது படை பரிவாரத்தோடு போகிறார். அங்கே நீ காக்கிறது மாதிரி ஒரு நந்தவனம் இருக்கு. அங்கே காய்கறிகள், பழ வகைகள் அத்தனையும், கிழங்கு வகைகள், சுனை நீர் அனைத்து இருக்கு.
எல்லாமே
அதை பாதுகாக்க ஒரு பரண் அமைத்திருக்கு. பரண் மேலே ஒரு அந்தணர் இருக்கிறார். இப்ப வெயில் வெப்பம் தாங்க முடியாம அந்த படை வீரர்களே போறாங்க. பரண் மேல நிற்கும் போது அந்த அந்தணர் சொல்றார், வாங்க வாங்க வாங்க, ரொம்ப களைப்பா வர்றீங்க, உள்ள வாங்க, நிறைய காய்கறிகள் இருக்கு, பழங்கள் இருக்கு, சாப்பிடுங்க, தண்ணி இருக்கு, குடிங்க, அங்க கொஞ்சம் நேரம் பசியா இருங்க, கவலை இல்லாம ஓய்வெடுங்கன்னு சொல்றார்.
என்ன வேணாலும் சாப்பிடுங்க,
இப்படியே மேலே இருந்து சொன்னவர் கீழே இறங்கி வந்தார்ல. பரண் இருந்த இடத்த விட்டு கொஞ்சம் தள்ளி வந்து, அட பாவியலா, இவ்வளவு பேர் நம்ம தோட்டத்துக்குள்ள புகுந்து எல்லாத்தையும் அழிச்சு புட்டியலா, இது நியாயமா, யானை புகுந்த தோட்டம் மாதிரி ஆகி போச்சுன்னு திட்டுறாரு.
எல்லாத்தையும் இப்படி மொட்டையை வச்சுட்டாங்களே. ம்
திட்டிக்கிட்டே போய் பரன் மீது ஏற போறாரு, பேச்சு மாறுது.
மாறுது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அமைதியா சாப்பிடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லைங்கிறார். திருப்பி அங்கேருந்து கீழே இறங்கி வர்றாரு, திரும்ப திட்டுறாரு. இப்ப போசராசனுக்கு சிந்தனை வேறு பக்கம் போச்சு.
சந்தேகம்.
ஏன் அந்த பரன் மீது ஏறும்போது எல்லாரையும் உபசரிக்கிறாரு, கீழே வரும்போது ஏன் திட்டுறாருன்னு யோசிக்கிறாரு. இப்ப மந்திரியை கூப்பிட்டாரு, தோட்டத்தை விலைக்கு வாங்கினாரு. விலைக்கு வாங்கியாச்சு. பரன் இருந்த இடத்தை ஆய்வு பண்றாங்க. கீழே ஏதோ ஒரு பொருள் இருக்கு, தோண்ட சொன்னாங்க. தோண்டி எடுக்கிற போது முப்பத்தி ரெண்டு பதுமைகள் அடங்கிய சிம்மாசனம் மேலே வருது.
சிம்மாசனம்,
அந்த சிம்மாசனம் ஏதுன்னா அதுதான் பட்டி விக்ரமாதித்தன் ஆண்ட விக்ரமாதித்தன் இருந்து ஆட்சி செய்த சிம்மாசனம்.
இந்திரன் கொடுத்த சிம்மாசனம்.
இன் இந்திரன் கொடுத்தது. அந்த சிம்மாசனத்தை கொண்டு வந்து போசராசன் அதுக்கு மங்களம் எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணி முதல் படியில கால் வைக்க முதல் பதுமை கதை கேட்க, இப்படியே கேள்வி கேட்டதான் விக்ரமாதித்தனுடைய புராணம் தொடங்குது. இதெல்லாம் ஒரு காலத்துல படிச்சு
அது பாருங்க, இங்க முப்பத்தி ரெண்டு பதுமை முப்பத்தி ரெண்டு கதை, அங்க வேதாளம் முப்பத்தி ரெண்டு.
கதை. வேதாளம் நூறு கதை, நூறு கதை.
பாத்துக்கங்க எத்தனை கதைகள்.
அதுல நூறாவது கதை தான் முறை தெரியாத கதைன்னு அர்த்தம்.
ஒன்னு ஒரு அருமையான ஒரு விஷயம், அந்த தங்க கட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை சொன்னீங்க இல்லையா, காதற்ற ஊசியும் வாராது கான்கடை வழிக்கு மருதவாணன் என்று சொல்லக்கூடிய பிள்ளை, ஏன்னா பட்டி பட்டினத்தாருடைய பிள்ளை, தெய்வ அதான் தெய்வ கடாட்சியமாக பிறந்த பிள்ளை, பிறந்த பிள்ளை இல்ல, எடுத்து வளர்க்கப்பட்ட பிள்ளை.
ஆ ம் ஆமா. ஆ பட்டினத்தாருடைய பிள்ளை
இது என்ன கதைன்றது உங்களுக்கு தெரியும். பிள்ளை தக்க பருவத்தை அடையும் பொழுது வெளிநா வெளியூருக்கு வணிகத்துக்காக அனுப்பி வைக்கிறார். அந்த பிள்ளை எந்த நேரமும் சிவசிந்தனையோடு இருந்தான். சரி, கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப நாட்டுக்கு வரும் பொழுது மிகவும் ரொம்ப சந்தோஷத்தோடு வரவேற்கிறார் பட்டினத்தார். நம்ம பிள்ளை வெளியூர் போனா நிறைய பணம் சம்பாரிச்சு வந்திருப்பேன் அப்படின்னு. ஆனா வந்த பிள்ளை பணம் பொன்பொருள் எதுவுமே கொடுக்கல, அப்படியே சிவசிந்தனையிலே மூழ்கி இருந்தான். அப்ப அவருக்கு கோபம் வந்தது, ஏப்பா உன்னை வெளியூருக்கு வந்து பணம் சம்பாதிக்க தானே அனுப்பிச்சேன், நீ என்ன வெறுங்கையோட வந்திருக்கியேப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது, உங்களுக்கு பணம் தானே வேணும், இந்த பாருங்க மூட்டையில இருக்கு, போய் எடுத்துக்கங்கன்னு.
ம்
போய் மூட்டையை திறந்து பார்த்தா வெறும் விபூதி பொட்டலம் தான் இருந்ததான்.
அந்த விராட்டி இருந்தது.
விராட்டி விபூதி பொட்டலங்கள் தான்.
ஆமா
ஏன்னா விராட்டியை எரிச்ச எரிச்ச அப்படின்னா விபூதி தானே.
ஆமா.
அப்ப அதை பார்த்து அவருக்கு கோவம் வந்தது, ஓங்கி தரையில போட்டு அடிச்சாராம், அப்படி வீசி எரிஞ்சாரு.
எட்டி உதைக்கிற.
அந்த விராட்டியிலிருந்து நவ ரத்தினங்கள் தெரிச்சு ஓடுனதான்.
ம் ஆமா.
அப்பதான் பாருங்க, நம்ம பிள்ளை நீங்க சொல்லணும், அந்த களவு செய்யறவங்க இருக்காங்க இல்லையா, திருடர்கள். இந்த திருடர்களுக்கு பயந்து இந்த ராட்டில அப்படி வச்சுட்டு வந்திருக்கான் போலன்னு ஒரு எண்ணம் பட்டினத்தாருக்கு
திருடர்களுக்கு மட்டும் இல்ல, காவல்துறைக்கு பயந்து வைக்கத்தானே வேணும்.
பயந்து. ஆமா, அது இப்ப அப்ப அப்படி. அப்ப பாருங்க, பட்டினத்தார் இதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியா தன்னுடைய பிள்ளையை பாக்குறாரு, வீடு சுத்தி பாக்குறாரு, எங்குமே காணும். அப்ப வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது தாய் தடுக்கிற, மகனே எங்கடா போற அப்படின்னு. இல்ல என் பிள்ளையை காணாதான் தேடி வந்தேன்னு. உன் பிள்ளை வீட்டை விட்டு வெளியில போயிட்டான்.
ம்
போகும் பொழுது இந்த பெட்டியை உன்கிட்ட கொடுக்க சொன்னா அப்படிங்கும் போது ஒரு சின்ன கைப்பெட்டி திறந்து பார்த்தா காதில்லாத ஒரு ஊசி இருந்ததாம். அதுல காதில்லாத ஊசியும் ஒரு ஓலைச்சுவடியும். அதுல என்ன எழுதி இருந்ததுன்னா, காதற்ற ஊசியும் வாராதே கான் கடை வழிக்கே
ஏன்டா இப்படி பறந்து மறந்து பாடு வர்ற, நீ செத்து போனா குண்டூசியோட வராதே அப்படின்னு சொல்லாம சொன்னான் மருதவாணன்.
வராதே. அந்த சொல்லாம சொன்னதையும் நல்ல சூசகமாக புரிஞ்சுக்கிட்டு தான் அன்றைக்கே என்னமோ ஒன்பது கோடி ரூபாய் சொத்தையும் தெருவுல தூக்கி போட்டதா சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
ஆமா,
பாரனைத்தும் பொய்யனவே என்று பட்டினத்து பிள்ளையை போல் யாரும் துறக்க அரிது நார் தாயுமானவர்.
ம், எல்லா பற்றும் வேணும், உண்டு, இருக்காது.
அதனால நாட்டுப்பற்று, இனப்பற்று, மொழிப்பற்று, சாதிப்பற்று சன்னியாசிக்கே உண்டுங்கிறது உமக்கு இல்லாம இருக்காது. அதனால உன்னை பற்றி நான் தெரிவிக்க வேண்டிய கேள்வி என்ன தெரியுமோ?
என்ன கேட்கணும்?
வந்து வெளிக கேடு மொழிமா தாய் தந்தை பெயர் என சொல் இப்போதே.
பெயர் நம்பி என்பார் சுவாமி,
தன்னை பெயர் நம்பி என்பார் சுவாமி.
தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி. நாடு தொண்டை நாடு, தலைநகரம் சிற்றூர், மேற்பாடிவும் கடைசியில் தர்மம் தான் வெல்லும்.
இறுதியிலே தர்மம் வெல்லும். அந்த வகையிலே இந்த இடத்துல என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
காவல் திணைக்கு முடின்ற நம்பிக்கை.
எதற்கு காவல்? காக்க முடியுமோ? யாரு காத்தது?
நான் யாரும் காக்கல, நான் காக்குறேன்.
ஓ, காவல் தான் பெருமையான விஷயம். இந்த உலகத்துல எந்த காவல் நிறைவேறி இருக்கு?
கண்டிப்பா.
ஒரு காவலும் வெற்றி அடையல.
ஏங்க அங்க காவல் காக்கலன்னா இங்க நிம்மதியா நீங்க எல்லாம் இப்படி பேச முடியுமா, பாட முடியுமா?
எங்க காவல்?
அங்கதான் கேக்குறேன்.
அங்கன்னா எங்க ராணுவ காவல்?
எல்லை எல்லையில ஆஹ் எப்படியோ தன் உயிரை பணம் வச்சுதானே நம்மளை நம்மளை காப்பாத்துறாங்க.
எல்லையில ராணுவ காவல். ராணுவ வீரர்கள் நாற்பத்தி நாலு பேர் செத்தாங்களே, யாரு காத்தது?
இருக்கட்டுமே, அந்த பணையம் என்பதை வச்சுதானே நம்மளை காப்பாத்துறாங்க.
விடு, உனக்கு வாதம் பண்ணி என்ன செய்ய?
ஏன் என்னத்தை பண்றது?
ஏன்னா ராணுவத்துக்கே பாதுகாப்பு இல்லாம போச்சு. சரி இருக்கட்டும், இருந்தாலும் உயிர் என்பது மிக முக்கியமான விஷயம்தான். இந்த உலகத்திலே உயிர் விலை மதிப்பற்றது உயிர்.
உயிர் தான் நம்ம உயிர் மட்டும் இல்ல, அங்கிட்டு போகுது.
யாராலையும் கொடுக்கவும் முடியாது, எடுக்கவும் கூடாது இல்லையா? அப்படி மதிப்பற்ற இந்த இடத்துல காக்க முடியாதுன்னு ஏன் சொன்னா, என்சான் உடம்புக்கு கண்ணுக்கு இமைக்கு பார்வை, இந்த இமையை தாண்டி கண்ணுக்குள்ள தூசு.
ஏ சிரசு பிரதானம், இமை, உம் பார்வை. சரி, காக்கிறவன் தான் பெருசு.
கல்வர் பெரிதா காப்பார் பெரிதா? எப்படி திட்டம் போட்டு
காக்கிறவன் ஏங்க எவ்வளவு அந்த பொருளை சே சேகரிச்சு அதை பத்திரப்படுத்தி காக்கிறவன் பெரியவன் இல்லையா?
திட்டம் போட்டு திருடுற கூட்டம், சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம்.
திருடிட்டே தான் இருக்கும், தடுத்துக்கிட்டே தான் இருக்கு.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் என்ன வேலை பார்க்குறிய?
திருட்டை ஒழிக்க முடியாது.
பிள்ளை
தவறுன்றது தவறு செய்யறது, தப்புன்றது தெரிஞ்சே செய்யறதான். அப்ப அந்த திருடுறது தெரிஞ்சேதானே பண்றீங்க எல்லாருமே.
பிள்ளையும் கிள்ளி பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட் என்ன கேலி கூத்துதெல்லாம்.
தொட்டிலையும் ஆட்டுறது.
சரி, அதெல்லாம் போட்டு அதனால காக்க முடியாது. பெண்களுக்குரிய பருவங்கள் ஏழு, அழகு அழகு இருக்கும் பருவம்
மறுபடியும் காக்க முடியாதுன்னு சொல்லிங்க, காக்க முடியுன்ற நம்பிக்கை. ஏழு மங்கை வருவோம், தேடி வரைக்கும் தூற்றிக்கொள்ளணும், பயிர் செய் பெருமாள் செய்தது போல.
ஆடிப்பட்டான் காற்றுல போது பருவத்தை பெரியவங்க செய்தார். பருவ காலத்தை வீணாய், பருவ காலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ அம்மா.
மர்விய விதி தன்னை, மர்விய விதி தன்னை மானிடையவராயாகும் முனியே.
பட்டினத்தாரு ஒன்பது கோடி சொத்தையும் ஒன்பது கோடி சொத்தையும் தெருவுல போட்டு வீதிக்கு வந்துட்டார். பட்டினத்தாருக்கு ஒரு குமாஸ்தா இருந்தார், சேந்தனார். அவர் பேரு சேந்தனார். குமாஸ்தா கேட்கிறாரு, ஐயா அந்த சொத்தெல்லாம் என்ன ஒண்ணு தூக்கி தெருவுல போடுன்னார். மனசு வருமா? ஒன்பது கோடி சொத்து தெருவுல போட்டார். உருக்கமுட அண்ணன் இருக்குமுட தேடி வந்தா உண்பேன், இல்லை என்றால் இல்லை. வாசற்படி கடந்து வாராத பிச்சைக்கு ஆசைப்பட மாட்டேனார். கடைசியா சாமியாரா போய் திருவிடைமருதூர் கோயில்ல கிழக்கு பக்கம் ஒருத்தரும் மேற்கு பக்கம் ஒருத்தருமா, அவர் நண்பர் பத்திரகதியாரு மேற்கு பக்கம், இவர் கிழக்கு வாசல்ல உட்கார்ந்துருக்கார். சிவபெருமான் ஒரு அடியாரா வந்து இந்த பட்டினத்தாண்ட ஏதாவது பிச்சை வைப்போம்னு வந்திருக்கிறாரு.
சரி,
ஐயா ஏதாவது கொடுங்க. அவர் சொன்னார், நானே பிச்சைக்காரன், ஏன்ட்ட நீ வந்திருக்கியா, நான் என்ன பண்ணுவேன், ஏன்ட்ட என்ன இருக்கு, நீ வேணா மேல கோபுரத்துக்கு போ, ஒரு குடும்பத்தை இருக்கேன், அங்க போய் வாங்கிக்கன்னு சொல்ல.
என்ன இருக்கு?
இங்க இருந்து அங்க போனாரு. அவர்கிட்ட போய் சொல்லி, ஐயா நீ தானே மேல கோபுரத்துல இருக்க, நீ தானே நம்மள குடும்பத்தையும் ஏதாவது கொடுன்னு கேட்க. அவருக்கு கோவம் வந்துருச்சு. என்ன குடும்பத்தை அவர் சொல்லிட்டாரா? எனக்கிட்ட இருக்கிறத பக்கத்துல ஒரு நாய் படுத்துட்டு இருந்துச்சு, கையில ஒரு திருவோடு இருந்துச்சு. எனக்கிட்ட இருக்கிறது இந்த ஓடு, என்னையவே குடும்பத்தை சொல்லிட்டேன்னா ஓடு என்ன விட்டு போடுன்னு ஓடுன்னு உடைச்சாரு. அன்னைக்கே பத்திரகிரியாருக்கு முக்தி. என்ன கற்பிக்குது பாரு நமக்கு இந்த இலக்கியங்கள் எல்லாம். இப்ப பட்டினத்தார் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து வயலுக்குள்ள படுத்து கிடக்குறாரு, வரப்புல தலையை வச்சு.
ம்
அங்க தண்ணிக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைய போகுது. தண்ணிக்கு போன பிள்ளைய சும்மா போக கூடாது. ஒரு பொண்ணு சொல்றா, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், எவ்வளவு பெரிய சொத்துக்காரரு, அத்தனையும் விட்டுட்டு சாமியாரா போயிட்டாரு, உண்மையிலே இவர் தான் உண்மையான சாமியாரு அப்படின்னா. கூட போற பொண்ணு சொன்னா, அதெல்லாம் அப்படி இல்லை, இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குன்னா.
எப்படி
என்ன பாக்கி இருக்கு? எல்லாத்தையும் விட்டுட்டாரு, படுத்தா தலைக்கு தலகண வேணுங்கிற சுகம் தேவைப்படுது, வரப்புல தலையை வச்சிருக்கிறாரு பாருன்னு சொல்ல. சுவாமிக்கு சுருக்குன்னு பட்டுருச்சு, தலையை கீழே வச்சு இப்ப ஏகாந்தமா படுத்துட்டாரு. தண்ணிக்கு போன பிள்ளைய திரும்ப வருதுங்க. இப்பவும் அந்த பொண்ணு சொல்றா, இப்பாவது ஒத்துக்கடி சாமியார் பூர்த்தி ஆயிட்டாரான்னு கேட்க. அதுக்கு அவ சொல்றா, அடிபாடி இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குன்னா. என்ன பாக்கி இருக்கு? எல்லாத்தையும் விட்டாரு சரி, ஊர் உலகத்துல நம்மளை பத்தி என்ன வைக்கிறான்னு காது கொடுத்து ஒட்டு கேட்கிறேன் பாரு, அந்த புத்தி என்னைக்கு போதும் அன்னைக்கு தான் முழு சாமியாருன்னா. அப்ப பாடுறாரு, வித்தாரமும் கடமும் வேண்டாம் மட நெஞ்சே செத்தாரை போலே திடீர்னு பாடுன மகான் பிறந்த மண்ணு இந்த மண்.
இந்த உலகத்துல எத்தனை ஞானிகள் இருந்தாலும் சரிங்க, பட்டினிக்கு தீனி கெட்ட பின்பு ஞானின்ற மாதிரி கெட்டதற்கு பிறகுதான் அத்தனை பேருமே ஞானியா இருக்காங்க.
போறாரு. ஆனாலும் பாரு, அவரு அவர் யாரு? குபேரன் தான் பட்டினத்தாரா வந்தவர். பிள்ளை சிவனே தான் மருதவாணனா வந்தது. அங்க சிவபெருமான் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாரு. ஒரு விருப்பம் ஒரு பிறவியை கொடுத்துருச்சு. அவாதான் அவருடைய ஆசை தான் இங்க துன்பத்திற்கே காரணம். ஒரு நாள் போய் ஒரு குப்பை தட்டில உட்கார்ந்துக்கிட்டு எச்சி இலை கிடக்க அதை எடுத்து சாப்பிடுறாரு, குத்த வச்சு உட்கார்ந்துக்கிட்டு. பல்லவ மன்னன் தேர்ல வர்றேன். தேர்ல வந்த மன்னவன் பாக்குறேன், இவர் எங்கேயோ பார்த்திருக்கேன். தேரை விட்டு இறங்கி போய், செட்டியார் ஐயா நீங்க நல்லா வசதியா வாழ்ந்தீங்களா, கோடீஸ்வரன்ல, நீங்க ஏன் அப்படி குப்பை தொட்டிக்கு வந்தீங்க, இதுல என்ன சுகம் கிடைக்குதுன்னு கேட்க. அப்ப சொல்றாரு சுவாமி, மன்னவா நீ நிக்கிற, நான் உட்கார்ந்துருக்கேன், இதை விட என்னடா சுகம் வேணும்னு. உன்னை பார்த்தோன்னே பயந்து நடுங்கி இருப்பேன். எங்க இருந்திருந்தா? வீட்டுல இருந்திருந்தா. ஏன் ஏன் அப்படி சொத்துக்கு வரி போட போறியோன்னு. இப்ப என்ன அப்படி கோவணத்துக்கு வரி போட போற போயான்ட்டாரு. அப்படி மகான்கள் வாழ்ந்த மண்ணம்மா இந்த மண்ணு, அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த மண்ணு. ஆகினால் எத்தனையோ கதைகள் இருக்கு. வள்ளல் பெருமானார்ல இருந்து அத்தனை பேர் சொன்னாலும் விதியை வெல்வதற்கு மதி என்ற அறிவு.
விதியை வெல்வதற்கு உங்களை போன்றவர்கள் வேணா மதியால வெல்லலாம். நாங்க சாதாரண மனிதர்கள், விதியை வெல்ல எங்களால் முடியவே முடியாது.
உங்க குல கடவுள் முருகன்.
கந்தபெருமான், முருகபெருமான், குகன்
முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றறிய பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவையன் குண பஞ்சரனை உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் விளதாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அருணகிரியாரே சொல்றாரு. முருகனுடைய திருவடி பட்டா எங்க அப்பன் பிரம்ம எழுதின எழுத்து தானா அழியுமா.
படதானே செய்யும், தானா அழியதானே செய்யும். பெண் பித்தனாக இருந்தவரையே திருப்புகழை பாட வச்சவர் இல்லையா?
அதனாலதான் ஆஹ் ஏன்னா விதித்த விதி அருணகிரி சாகனுங்கிறது.
அதனால தானா அழியதான் செய்யும்.
ஆனா கோபுரத்துல இருந்து விழுகும் போது அருணகிரியாரு அம்மான்னு விழுகல, அப்பான்னு விழுகல, ஐயோன்னு விழுகல, முருகான்னு சொல்லி விழுந்தாரு. முருகன் பூச்செண்டு போல தாங்கினார். அதான் சும்மா இரு சொல்லற பவனார். அவர் தான் பாடுறாரு, செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல்களின் மேன்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது மேலையும் வெற்பும் சூரனும் அவன் கால்பட்டு அழிந்தது என் தலைமேல என் கையெழுத்தேனாரு. அதனால முருகனை வணங்கு, உன்னுடைய தலையெழுத்தை மாற்றும் தன்மை.
அவரை தான் வணங்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல.
அதனால சொல்ற விதியை வெல்லலாம், உன்னுடைய பருவம்
ஓ, அவரை வணங்கினா உன் விதியை வெல்லலாம் அப்படின்றீங்களா?
அதுதான்
சரி, ரொம்ப சந்தோஷம் வாழ்க்கை. இதுல என்ன விஷயமா வந்தீங்க?
உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்தேன்.
ஒரு மாப்பிள்ளை மாப்பிள்ளையா இல்ல வேற எதுவுமா?
நல்ல வேலையா போச்சு. நான் இன்னும் பத்து இல்ல நான் என்ன அஞ்சாறு ஜாதகத்தை தூக்கிட்டு அது
இல்ல உனக்கு ஒரு மாப்பிள்ளை அப்படிங்கவும் நான் கேக்குறேன். இல்ல நீங்க மாப்பிள்ளை என்னைக்குமே நீங்க என்ன ஒரு ஒண்ணு என்ன பத்து எடுக்கலாம், ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு கொண்டாடி கட்டினவர் இல்லையா?
ஜாதகம் ஜாதகமா இல்லைன்னா பிரச்சனை தான். மேச ரிஷபம் மிதுன கடகம் சிம்மம் கன்னி துலா விருச்சகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் பன்னிரெண்டு வீடு.
சரி,
பன்னிரெண்டு வீட்டுக்கு நவகிரகங்கிற ஒன்பது ஒன்பது கிரகத்துல ஏழு ஒரு முகமா சுத்து, ரெண்டு மருமுகமா சுத்து.
ஒன்பது.
இதுல நீசம் பகை நட்பு அத்தனை இருக்கு. சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள். நம்ம நாட்டுல ஆறாம் நூற்றாண்டுல பாஸ்கராச்சாரின்னு ஒரு விஞ்ஞானி இருந்தாரு.
ம்
அவருக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்துச்சு, லீலாவதினு பேரு.
பேரு
பொண்ணோட ஜாதகத்தை கணிக்கிறாரு, நேரமே இல்லை, ஒரு வினாடி இருக்கு. அந்த வினாடியை கல்யாணம் பண்ணி வானியல் விண்ணியல் நிபுணர். அது பெரிய கதை.
அது
கடைசியா பொம்பளை பிள்ளை கல்யாணம் தடைப்பட்டு போச்சு. ஏன்? அவ மூக்குல போட்டிருந்த மூக்குல இருந்து ஒரு கல்லு விழுந்து மணல் கடிகாரத்தை அடைச்சிருச்சு. அப்ப எழுதுனதா மேத்தமேட்டிக் ஈக்குவாலிட்டிஸ்ங்கிற பேரு. மேல இருக்க எவனோ ஒருத்தன் போடுற கணக்கு கீழே இருக்க அத்தனை பேருக்கும் பொருந்தும் என்றால்,
ஏங்க அதே ஜாதகத்தை கணிச்சதுனாலதானே கம கமலாவதி என்று சொல்லக்கூடிய பெண் தலைகீழாக உத்தரத்துல தொங்க விடப்பட்டு பிரசவ காலம் முடிந்து பிறகு செங்கற்சோழனை பெற்றெடுத்தா இல்லையா?
நான் சொன்ன கதைக்கு அந்த கதைக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு.
இருக்கிறது.
அந்த கதையில முற்பிறவி இருக்கு, இந்த கதையில இல்ல.
ம் இல்ல
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சிலந்தியும் யானையுமாக திருவானைக்கா என்ற அகிலாண்டேஸ்வரர் இருந்தவங்க.
யானையுமாக
உனக்கு ஒரு மாப்பிள்ளை ரொம்ப அழகானவர்.
அழகு மட்டும் தான் பத்தது.
அழகுனா எது அழகுன்னு நினைக்கிற?
என்னது மன அழகு இல்லையே?
முகம் அழகா இருக்குன்னா மனசு அழகு.
ஓ ஆமா,
மன அழகுதான் முகத்தை காட்டும். சில பேர் கண்ணை பார்த்தா தெரிஞ்சுக்கிறோம் நல்லவர் இல்லையே, ஒரு மாதிரியா பாக்குறானே, கண்ணு தானே காட்டி கொடுக்குது.
எல்லாமே காட்டி கொடுக்கறது கண்ணு தானே. அழுதாலும் சிரிச்சாலும் சோகமா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் காட்டி கொடுக்கறது கண்ணு தானே.
கண்ணுல அதுக்கு தான் சொல்றேன், அடுத்தது காட்டு மலிஞ்சு போன நெஞ்சம்.
கடுத்தது காட்டு முகம்பாங்க.
ஒருவேளை சோகமா இருக்கேன், அதுக்கு பிரச்சனையா இருக்குமோ, ஒருவேளை கவலையா இருக்குமோ, இல்ல ஒருவேளை உடம்பு சரியில்லையோ.
ஆஹ் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி அதுவும் கட எதுவும் கடந்து போகுன்ற மாதிரி போக வேண்டியதுதான்.
ஆஹ் அதனால இந்நிலையும் மாறும் என்ற நல்ல எண்ணத்தோடு முருகனுடைய திருவருளால உனக்கு மாப்பிள்ளை யார் தெரியுமா?
ஏங்க மாப்பிள்ளை வீடு எதுவும் வீடு வாச
சொல்றேன் சொல்றேன் பாரு, நாலரை மத்திய வாய்ப்பார். என்ன உலகமே அவர் வீடு, தங்கத்துல வீடு கட்டிருக்காரு அப்பாவுக்கு நிறைய இருக்காங்க.
மாமனார் மாமியாரு மாமனார் மாமியாரு நாத்தனார் நல்லா இருக்கு.
ஆனா ஏகபோகம்.
எனக்கு இந்த இந்த மாப்பிள்ளை வேண்டாம்.
ஏமா
இல்ல மாமனார் மாமியாரு நாத்தனார் இருந்தா கொழுந்த கூட்டாளிலாம் இருக்கான்றியே, நான் போய் அந்த வீடுக்கு சோறு உடிச்சு கொண்டு போறேன்.
நீ சொல்றது எனக்கு புரியுது. இல்ல இப்ப நிறைய பொம்பளை பிள்ளை அப்படித்தான் நினைக்குது, வீட்டுல யாரும் இருக்கக்கூடாது.
இங்க பாருங்க, மாப்பிள்ளை மட்டும் இருக்கிற வீடா பாருங்க. இல்லைன்னா போன அன்னைக்கு போயிட்டு மூணு நாள் பிரிச்சு கூட்டிட்டு வந்துருவேன்.
கூட்டு குடும்பத்தை குடிக்கிறதுக்கு என்ன துணிச்சல் உனக்கு?
இப்ப எங்க கூட்டு குடும்பம் இருக்கு?
என்ன நியாயம் அது?
இந்த காலம் அப்படிலாம் நடக்குது இல்லையா?
ஒரு அம்மாவுக்கு ரெண்டு பிள்ளைய இருந்திருக்கு.
சரி, ம்
ஒரு பொம்பளை பிள்ளை ஒண்ணு, ஒரு ஆம்பளை பிள்ளை ஒண்ணு. பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா ஒரு ஆறு மாசம் ஆச்சு. பக்கத்து வீட்டுல இருந்து அந்த பெரியம்மா சொல்றா, என் மகளுக்கு வாச்ச மாப்பிள்ளை ரொம்ப தங்கமானவர், சொக்க தங்கம்.
அடேங்கப்பா, ம்
என் மகன் என்ன சொல்றாலும் தட்டாம கேட்பார்.
தலையாட்டி பொம்மை மாதிரி
நில்லுனா நிப்பாரு, உட்காருனா உட்காருவாரு, உருளுனா உருளுவாரு. அப்படி ஒரு மாப்பிள்ளை மக புருஷனை பெருமையா சொல்லுது.
பாவம்.
ஆறு மாதம் கழிச்சு மயனு கல்யாணம் பண்ணி மருமகன் வந்துட்டான்.
அப்பயும் அதே தானே சொல்லணும்.
இப்ப போய் சொல்லுது அந்த கிழவி, என்ன சொக்கு பொடி போட்டாலும் தெரியல, இந்த பையன் அவ பேச்சையே கேட்கிறேன் அப்படின்னா மக சொன்னு மருமையும் கேட்டா நல்லா படுது, மருமக சொல்லி மயன் கேட்டா தப்பா படுது.
அடேங்கப்பா,
இதை முதல்ல மாத்த உளவியல் ரீதியா எங்க எங்க சிக்கல்னு யோசிக்கணும்.
ம் இனி மாத்த முடியவே முடியாது.
ஒரு பெண்ணு தான் பெரியவளாகிறா, புனிதவதி ஆகிறா, ஒரு கணவனுக்கு மனைவி ஆகிறா, ஒரு குழந்தைக்கு தாயாகிறா, இன்னொருத்தனுக்கு மாமியார் ஆகிறா என்ற பரிணாம வளர்ச்சியை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்ற யதார்த்தத்தை புரிந்து கொள்வோம். மாப்பிள்ளையார்
ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு சொல்லி நான் போற வீட்டுல நான் அப்படியே நடந்துக்கிறேன். மாப்பிள்ளை பேரை மட்டும் சொல்லுங்க.
சக்தி வேல நெத்தியிலே சார்ந்திருக்கும் வெந்நீர் சுத்தி வரும் படை துரத்தும் தொல்லை எல்லாம் உடனகற்றும்.
சக்தி வேல நெத்தியிலே சார்ந்திருக்கும் வெந்நீர் சுத்தி வரும் பகை துரத்தும் தொல்லையெல்லாம் உடனகற்றும். சக்தியிலே தவம் இருந்தால் சாந்தி எனும் அருமருந்து.
தவம் இருந்தால் சாந்தி என்னும் மறுமருந்து.
சக்தியிலே தவம் இருந்தால் சாந்தி எனும் அருமருந்து. நிச்சயின்றி கிட்டி வரும் நினைப்பதெல்லாம் கைகூடும். நிச்சயின்றி கிட்டி வரும் நினைப்பதெல்லாம் கைகூடும்.
சக்தி வேலை நெத்தியிலே சார்ந்திருக்கும் வெந்நீர்.
சுத்தி வரும் பகை துரத்தும் தொல்லை. ஆறெழுத்தை நாள்தோறும் அயராமல் கூறி வந்தால் வேறெதற்கும் பயம் வேண்டாம், வீரர்களாய் வாழ்ந்திடலாம். ஆறெழுத்தை நாள்தோறும் அயராமல் கூறி வந்தால் வேறெதற்கும் பயம் வேண்டாம், வீரர்களாய் வாழ்ந்திடலாம். நாதத்தின் உட்பொருளாய் நம் நெஞ்சில் வீற்றிருப்பார்.
நாதத்தின் உட்பொருளாய் நம் நெஞ்சில் வீற்றிருப்பார்.
பாதத்தை பற்றிடுவோம், பாசத்தை விட்டிடுவோம். பாதத்தை பற்றிடுவோம், பாசத்தை விட்டிடுவோம். நெஞ்சாங்கூட்டில் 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 முருகன் இருக்கிறான். பெண்ணி நெற்றி கண்ணில் பிறந்தான் முருகன் தான். மாடத்திலே கன்னி மாடத்திலே ஆணி பொண்ணு ஐயராத்து பொண்ணு மாமி சின்ன மாமி மடிசார் அழகி மாமா மச்சி பொண்ணு சக்தி வேலன் நெற்றியிலே சார்ந்திருக்கும் சுத்தி வரும் பகை துரத்தும் தொல்லை எல்லாம் உடனகற்றும்.
சார்ந்திருக்கும் வெந்நீர்.
அருவம் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பழமுதோர் நெறியாகி கருணை ஒரு முகங்களாரும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திருமுகம் புதித்த நல உலகம்.
நீங்க நல்லா இருக்கணும்.
அழகன் உலகன் முக்குடகதாரி மஞ்ச ஏரி சேயோன் செட்டி மகன் குறிஞ்சி வேந்தன்
வேண்டாம் வேண்டாம், ம் கொஞ்சம் வாயை போடுங்களேன், கொஞ்சம் வாயை போடுங்களேன். அவர் அழகனா இருக்காரு இல்ல கழவனா இருக்காரு எனக்கு தேவையா?
கிழவன்.
தயவு செஞ்சு இந்த மாப்பிள்ளையே எனக்கு வேண்டாம்.
ஏன்?
ஏற்கனவே ஒரு தாரம் இருக்குல்ல, ரெண்டாம் தரமா திருமணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஓ தீமையான இருக்கிறது இருக்குது.
ஆ ஏற்கனவே
அந்த அம்மா அந்த பக்கம் இருக்கட்டும், நீ இந்த பக்கம் இரு.
நான் எந்த பக்கமும் இருக்க விரும்புறேன்.
நாங்கெல்லாம் ஒரு ஓரமா இருக்கிறோம்.
வேற உங்களை அங்க இருக்க விட மாட்டேன் நான். எனக்கு இந்த மாப்பிள்ளையே வேண்டாம்.
பெரிய புள்ள பூச்சியா இருப்பா இருக்கு.
ஆமா, எதுக்கு எனக்கு பிடிக்கல.
ஏன் வேண்டாம்? அழகு இல்லையா?
இருக்கே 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 இருக்கே.
அறிவு இல்லையா? ஆற்றல் இல்லையா? அழகரை கண்டியா? அவங்க அக்கா மூத்தவளை கண்டியா?
இல்ல இல்ல, அதெல்லாம் பார்க்கல. ஒரு விஷயம் தெரியுமா, இங்க அவருக்கு மட்டும்தான் அழகுல குறைவா அறிவுல குறைவான்னு கேக்குறீங்க. இப்ப எனக்கு என்ன அழகுல குறைவா, அறிவுல குறைவா, மூக்குல குறைவா, மொழியில குறைவா, என்னத்துல குறைவு கண்டிய?
அழகன் ஒரு குறைவும் இல்ல. அவன் அழகனை கட்டினா நீ ஒரு அழகிதான்.
எனக்கு வேண்டவே வேண்டாம் அந்த மாப்பிள்ளை.
அப்பா வள்ளலு, அம்மா வள்ளி.
மாப்பிள்ளை வேணான்னு
சொல்லும் வார்த்தை கேளம்மா.
பகலும் இந்த ஆபத்தை நீ விடுத்து, பகலும் இந்த ஆபத்தை நீ விடுத்து, அவதியோ போல இருப்பாய் செவி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ,
படிக்கிற படுகிற
கூட்டி கொடுப்பதுங்கள் கூட்டி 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 கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ. ஒரு வயசால
கூட்டி கொடுப்பது கூட்டி கொடுப்பது கோத்திரத்திலும் இல்லை.
ஆமா, உங்கள் கோத்திரத்தின் முறை. ஓ,
வேட்டி சீமாட்டி உன்னை காட்டி மனம் முடிப்பேன்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
இன்று பொழுது அஸ்தமனமாவதற்குள் அந்த சிக்கல் சிங்கார வேலவனை வரச் செய்து உன்னை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் என்பது நாரதனும் அல்ல, அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல.
செய்து அப்படியா? இல்ல இல்ல இல்ல, பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
சத்தியம் சத்தியம் சத்தியம். வருவான் வைத்தியநாதன் மகன்.
எதுக்கு சேர்ந்து இருக்கலாம்.
அது வரைக்கும் இரு பத்தியம். போனா போகுது, மச்சினம் பொண்டாட்டியாச்சே.
மச்சனே வேணான்ற பொண்டாட்டி போங்க போங்கன்றல.
எனக்கு தெரியுது, நீ நடிக்கிற, எனக்கு தெரியும், தெரியாது
யார் நடிக்கிறா? நான் நடிக்கல, சத்தியமா மாப்பிள்ளை பிடிக்கல.
அப்படியா?
ஆமா, முடிஞ்சிரு போது
சேவல் கூத்தான் பொழுது விடியும். எந்த உலகத்திலையும் பெட்ட கோழி பூமி பொழுது விடுங்கிறதாக வரலாறு இல்லை.
விடியறதுக்கு மட்டும் கூவுனா பத்தாது, நாங்க இன்னொரு இடத்துல இந்த இடத்துல கூவுறதான் கழுத்தையா இருக்க ஆரம்பிப்போம்.
ஆஹா, நீ எங்க கொண்டு வர கதை?
போங்க முதல்ல, போங்கன்றேன், பார்க்கலாம் போங்க.
நாலு பேர் சேவலா மாறிட்டா நானும் ஒருத்தன் வரேன்.
கந்தா கடம்பா.